நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் மாமுண்டி அக்ரஹாரம் கிராமத்தில் சுமார் ஐந்து வருடங்களுக்கு முன்பு இரு தரப்பு சமுதாயத்தினர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டு மாமுண்டி அக்ரஹாரம் மாரியம்மன் கோயில் மிகப்பெரிய பிரச்சனை நடைபெற்றது. இவை வழக்காக மாற்றப்பட்டு இந்த வழக்கு கோயில் அறநிலையத்துறைக்கு மாற்றி வழக்காடு மற்ற மன்றத்திலே தீர்ப்பாணை வழங்கப்பட்டது. மாமுண்டி அக்ரஹாரம் மாரியம்மன் கோயில் எட்டுப்பட்டி கிராமத்திற்கு சொந்தமான கோயில். ஆகவே இந்த கோயிலில் அனைத்து சமுதாயத்தினரும் சென்று வழிபடலாம் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு ஆணையின்படி அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் மாமுண்டி அக்ரஹாரம் மாரியம்மன் கோயில் பொதுமக்கள் வழிபாட்டிற்காக வெள்ளிக்கிழமை அன்று கோயில் திறக்கப்பட்டது. கோயில் திறக்கப்பட்டது அவ்வூர் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்போ இந்த கோயில் வந்து இப்போ எத்தனை வருஷமாக பூட்டி இருக்குங்க?
இது ஒரு அஞ்சு வருஷமாக பூட்டியிருக்குங்க.
எந்த காரணத்தினால பூட்டி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
எங்களுக்கும் சமுதாயத்துக்குள்ளே கோயில் கும்பாபிஷேகத்தப்ப நடந்த பிரச்சனைனால ஆர்டிஓ வந்து சீல் வச்சுட்டு போயிட்டார்.
சரிங்க.
ரெண்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. நம்ம தரப்பு வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு போய் எங்கள் தரப்பில் பழனிவேலுங்கிறவர் வந்து அவர் தரப்பில் வந்து கேஸ் போட்டு அனைத்து சமுதாயமும் உள்ளே போகணுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காருங்க.
ம். கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டார்.
வந்திருக்காரு.
Okay, right. இப்போ இப்போ வந்து இப்போ அஞ்சு வருஷம் கழித்து இப்போ யார் முன்னாலே இந்த கோயில் திறந்தது?
தாசில்தார், இன்ஸ்பெக்டரு, அந்த ஆர்டிஓ அம்மா, கலெக்டருக்கு எல்லார் மூலியமாகவே இந்த கோயில் திறந்திருக்கோம்.
ம். ம். திறந்துருக்குங்க. இப்போ இந்த இதில் இப்போ மறுபடியும் அந்த பிரச்சனை வராத அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான
நாங்கள் பாதுகாப்பாக போலீஸ் நாடி தான் நாங்கள் இருக்கோம்.
பாதுகாப்பு. ஓகே.
பாதுகாப்பு
காவல்துறை வந்து உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க.
ஒத்து ஒத்துழைப்பு தராங்க,
அறநிலைத்துறையிலிருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு
சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மூலியமாக தான் இன்றைக்கி கோயிலும் திறந்திருக்கும். இந்த கோயில் வந்து கச்சேரன் சொந்தமான கோயிலுங்கனால அவங்களும் வந்து இன்றைக்கி திறந்து சாமி கும்பிட்டாங்க.
அறநிலை ம், இந்த கோயில் வந்து இந்த பகுதிக்கு பெரிய கோயிலா இல்லை இந்த ஊர் கோயிலுங்களா?
பதினெட்டு பட்டிக்கு சொந்தமான கோயில்.
பதினெட்டு பட்டிக்கு சொந்தமான, எட்டு பட்டிக்கு எட்டு பட்டிக்கு முக்கியமான சொந்தமான கோயில்.
சொந்தமான கோயில் எட்டு பட்டி. ஆமாம், முக்கியமான கோயில், சொந்தமான கோயில்.
இப்போ இந்த கோயிலில் வந்து இனிமேலும் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க. மீண்டும் இந்த பிரச்சனையை வராத அளவுக்கு உங்கள் ஊ உங்கள் ச தரப்பு சைடில் நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு ரெடி பண்ணியிருக்கீங்க?
ரெடி பண்ணிக்கணும்னா ஊர் ச ஊர் ஒத்துமையாக இருக்கும். எது வந்தாலும் காவல்துறையும் நம்ம எந்த அறநிலைத்துறையும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம்.
நம்பிக்கையோடு இருக்கீங்க. அந்த நம்பிக்கையை வந்து வீண் போகாத அளவுக்கு நீங்களும்
வீண் போகாத அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிறோம். நாங்கள் நாங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிறோம்.
சரி, ரைட்டு, ஓகே. ஏன்னா இப்போ இந்த ஊர் ஊர் பாருன்னா இப்போ அஞ்சு வருஷமாக பூட்டி இருக்குது அப்படின்றப்ப இந்த ஊரில் நாளைக்கு மறுபடியும், ஏன்னா உங்களுடைய சமுதாயம் ஒரு சமுதாயத்தை சார்ந்த கோயில் இல்லை அப்படின்றது தான் நீங்கள் சொல்ல வர விஷயம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்போ அவங்க ஒரே சமுதாயம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப்ல அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் பேசிகிட்டு இருக்காங்க,
ஆ, ஓகே ஓகே. இப்போ வந்து இப்போ ஹைகோர்ட்டினுடைய ஆர்டர் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறீங்க.
நடந்துக்கிறோம்.
அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு
சட்ட விதிப்படியில் நாங்கள் ஒத்துழைச்சி நாங்கள் போகிறோம்.
Right, okay.